என்ன தொட்டுக்க இருந்தாலும் எனக்கு ஒரு ஊறுகாய் இருந்தால் போதும்பா அப்படின்னு நினைப்பீங்களா? அதுவும் சுருக்குன்னு ஹெல்த்தியாக. ஊறுகான்னு சொல்லிட்டேன், அது எப்படி ஹெல்த்தியாக பண்ண முடியும் பார்க்கலாமா? நார்த்தங்காய் ஊறுகாய் வீட்டில் ஆல்ரெடி போட்டாச்சு. நிறைய பேர் ரெசிபி கேட்டதுனால இன்றைக்கி ரெண்டு நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். மூழ்கிற வரைக்கும் தண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். மூடும் போது லேசாக கேப் விட்டு மூடணும். கொதிக்கும் போது பொங்கி வரும். தண்ணி கொதி வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான். நார்த்தங்காய் சீக்கிரமே வெந்துடும். நார்த்தங்காய் ஆறட்டும். இன்னொரு பக்கம் நாலுலேருந்து அஞ்சு சொலை புளி, அப்படி இல்லைன்னா இறுக்கி பிடிச்சா நெல்லிக்காய் பெருசுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். கட் பண்ணி பீஸ் போடும்போது நமக்கு என்ன சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு இடத்துல கட் பண்ணும் போதே அந்த தோல் தனியாக பிரிஞ்சு வரும், அதெல்லாம் பரவாயில்ல. அடுத்து இதான் முக்கியமான பகுதி. நம்ம கட் பண்ணி எடுக்கும் போதே உள்ளே இருக்கிற கொட்டை எல்லாத்தையுமே எடுத்துடணும். அப்படி இருந்துச்சுன்னா ஊறுகாய் கசந்த மாதிரி இருக்கும். சில நார்த்தங்காயில் அதிகமாக இருக்கும், சில இதில் கம்மியாக இருக்கும். அதனால் கட் பண்ணும் போதே பார்த்து எடுத்துருங்க. நாங்கள் இந்த மாதிரி சைஸில் பீஸ் போட்டோம். ரெண்டு நார்த்தங்காவே இந்த அளவு வந்திருக்கு. அடுத்தது கட் பண்ண நார்த்தங்காவை அடிகனமான பாத்திரத்தில் எடுத்துக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. உங்களுக்கு வேணும்னா குக்கர், அப்படி இல்லைன்னா மண் சட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சுருந்த புளியை நல்லா கரைச்சிட்டு தனியாக வடிகட்டி வச்சுக்கலாம். புளி கரைக்கும் போது அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ புளி கரைச்சலில் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் நாலு பச்சை மிளகாய், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நம்ம வேக வச்ச நார்த்தங்காயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலா வாடை போகணும், அதனால் ஸ்டவ் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அடுத்தது வெல்லம் சேர்க்கணும். நீங்கள் எடுக்கிற வெல்லம் தூசி இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்கான பாகா காய்ச்சி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் தூசி கிடையாது, நாங்கள் இடிச்சிட்டு டைரெக்டாக சேர்த்துட்டோம். மூணு எடுத்தோம், ஆனால் ரெண்டு வெல்லமே கரெக்டாக இருந்துச்சு. வெல்லம்க்கு பதில் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா சீனி எது வேணுமோ சேர்த்துக்கலாம். வெல்லம், புளி, உப்பு, காரம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. அதனால தான் கனமான பாத்திரம் எடுக்கணும்னு சொன்னேன். வெல்லம் சேர்த்து பத்து நிமிஷம் கொதிச்சா போதும், நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி. செஞ்ச அன்னைக்கு தண்ணி போல தான் இருக்கும். ஒரு நாலு நாள் சூடு பண்ணால் இறுகி வந்துடும். நீங்கள் வெளியிலேயே வச்சு சாப்பிடணும்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை, காலையிலனா மறுநாள் காலையில் அந்த மாதிரி சூடு பண்ணால் போதும். சூடு பண்ணாமல் வச்சா கண்டிப்பாக கெட்டு போயிடும். ஏன்னா ஊறுகான்னு சொன்னாலே நம்ம எண்ணெயோ உப்போ அதிகமாக சேர்ப்போம், அதுதான் ப்ரிசர்வேட்டிவ். இதில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்கல, உப்பும் அதிகமாக சேர்க்கல, அதனால தான் ஹெல்த்தின்னு சொல்லியிருந்தேன். நாங்கள் என்ன செய்வோம்னா நாலு நாள் சூடு பண்ணி நல்லா இறுகி வந்ததுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். தேவைப்படும் போது எடுத்துகிட்டு மறுபடியும் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருவோம். நார்த்தங்காயில் அவ்வளோ நன்மை இருக்குது. இது ஊறுகாய் அப்படின்னு கிடையாது. செரிமானம் ஆகாத மாதிரி ஃபீல் பண்ணால் டைஜஷனுக்காக எடுத்துக்கலாம். லிவரை சுத்தப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.